Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எளிமையான முறையில் வீட்டில் வந்து நிலைவாசல் பூஜை செய்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது இப்போ நீங்கள் வருஷப்பருப்பு அன்னைக்கு கூட செய்யலாம், மாதத்தில் ஒரு நாள் கூட செய்யலாம். உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்கிதோ அப்போல்லாம் கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செய்யுங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏற்கனவே நான் வந்து மாவிலை கொஞ்சமாக இருந்ததுனால தோரணமாக கட்டாமல் இப்படி வச்சுருந்தேன், அதையும் எடுத்துட்டேன். நெல்மணி தோரணம் இருக்குது. அப்புறம் அந்த பிளாஸ்டிக்காலான எல்லா சாமியும் இருக்கிற மாதிரியான தோரணம் இருக்குது. அதை நான் வந்து எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு திரும்ப வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இப்போ சாமிக்கிட்ட இருக்கிற மாலை நான் போட்டிருக்கிற முருகர்கிட்ட உள்ள மாலை அது, அதனால் அதை நான் எடுக்கலை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலசத்துலலாம் ஏதாவது நம்ம லெமன் போடுறோம் இல்லையா, அதை நான் எடுத்து கட்டி வைப்பேன். அது வந்து அழுகாமல் நல்லா காஞ்சி எப்படி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வச்ச மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி தொட்டு சுத்தமாக நீங்கள் தொடச்சி க்ளீன் பண்ணுங்க பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் பன்னீரில் வந்து ஒரு துணியை நனைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கதவு ஃபுல்லாக தொடங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அப்படி தான் நான் க்ளீன் பண்ணுவேன். வீட்டை வந்து அலசும் போது கூட நீங்கள் வந்து நல்லா தண்ணி ஊற்றி கூட நல்லா வெயில் டயத்தில் வந்து வெயில் படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படியுமே நான் கூட செய்வேன். இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாலே நம்ம வச்ச மஞ்சள் குங்குமம் எல்லாம் அழகாக வந்துடும். இது காலையில் நான் வந்து அலசும் போதே நல்லா அலசி விட்டுட்டேன் இந்த இடத்தெல்லாம். இப்போ நம்ம வந்து நிலைவாசலுக்கு வந்து எப்படி மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுனா, கொஞ்சம் மஞ்சள் எடுத்துருக்கிறேன் ஒரு கிண்ணத்தில், அப்புறம் சந்தனம் வில்லை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெட்டி வேர் பவுடர் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதை வந்து நல்லா நுணுக்கிட்டு சேர்க்கணும். அப்புறம் ஜவ்வாது சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெட்டி வேர் பவுடர் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வாசனை திரவியம் எல்லாம் சேர்த்து வைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கம கமன்னு வாசம் அடிக்கும். அது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து பன்னீரில் தான் குழச்சிருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி குழச்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் சாமி ஃபோட்டோவுக்கும் பொட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சாமி விக்கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு பொட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து நிலைவாசலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்றேன். நம்ம வீட்டு வாசல் கதவில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசலில் மகாலட்சுமி தாயாரும் நம்ம குலதெய்வமும் இருப்பாங்க. குபேரரும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தான் நமக்கு காவலாக இருப்பாங்க. அதனால் எல்லாருக்குமே நீங்கள் வணங்குற விதமாக இருக்கும் இந்த பூஜை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக மாதத்தில் ஒரு நாளாவது இந்த பூஜை பண்ணுங்க. மாவிலை தோரணம் எனக்கு அன்னைக்குங்க கிடைக்கல. ஆனால் இப்போ நான் சித்திரை வருஷப்பருப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கட்டிடுவேன்.
மாவிலை தோரணம் இந்த மாதிரி நிலைவாசல் பூஜை பண்ணுற அன்றைக்கி கண்டிப்பாக கட்டுங்க. மாவிலையோடு நீங்கள் வேப்பிலை எல்லாம் சேர்ந்து கூட நீங்கள் கட்டலாம். தென்னந்தோரணை அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கட்டலாம். நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து நிலையை வந்து அழகுபடுத்தி பார்க்கலாம். நான் என் கையாலேயே ரெடி பண்ணி நான் நெல்மணி தோரணம் வந்து கட்டியிருந்தேன். ஏற்கனவே கூட நான் ஒரு ரெண்டு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த நெல்மணி தோரணம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அது மாதிரி இது கட்டினோடனே நல்ல ஒரு வைப் கிடச்சிச்சு எங்களுக்கு, நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் ஒத்தை படையில் வர மாதிரி குங்குமம் வச்சுக்கோங்க. நல்ல தாளம்பு குங்குமமாக பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி கதவு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா செய்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி செஞ்சுருப்பேன். என்னோடய பூஜை வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு தான் நான் பூஜைலாம் பண்ணியிருப்பேன். ஆனால் நான் தனியாக வந்து நிலைவாசல் பூஜைன்னு நான் கொடுத்தது கிடையாது. சரி இன்றைக்கி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி எனக்கு பட்டை போட்டால் தான் எனக்கு வந்து அந்த கதவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். பன் விபூதியை வந்து பன்னீரில் குழச்சிட்டு நான் வந்து இந்த மாதிரி பட்டை போட்டுருவேன். மாக்கோலம் போட்டிருக்கிறேன். மாக்கோலம் தான் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பச்சரிசி மாவு இருக்குது அப்படின்னா அதை கூட கலந்துக்கிட்டு நீங்கள் போடலாம். நமக்கு எப்படிலாம் நமக்கு டைம் இருக்கோ அந்த மாதிரி செஞ்சாலே போதும். நான் சாதாரணமாகவே கொஞ்சம் மாக்கோலம் நிறைய போடுவேன், அதனால் நான் போடுறேன். அப்படி உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா போடுங்க. அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட என்ன கோலம் மாவு இருக்கோ அதில் கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்துக்கிட்டு போடுங்க. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா வாசல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் கோலம் மாவால் தான் கோலம் போட்டிருந்தேன். இப்போ வந்து நான் வந்து இப்போ மாக்கோலம் இருந்து இருந்ததுனால அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுட்டேன். இப்போ பன்னீரில் ராமக்கட்டியை நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த பன்னீரில் தான் குழைக்கணும்னு இல்லை, நீங்கள் தண்ணியில் கூட குழைக்கலாம். பன்னீரில் குழைச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நான் வந்து நிலைவாசலில் எங்களுக்கு ராமம் அப்படிங்கிறதுனால நான் ராமம் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பட்டைனா பட்டை போட்டுக்கோங்க, ராமனா ராமம் போட்டுக்கோங்க. அப்புறம் நிலைவாசலில் இந்த மாதிரி தான் நான் கோலம் போட்டிருந்தேன். ரெண்டு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா லெமன் கட் பண்ணி வைக்கிறேன். ஒரு சைடு வந்து மஞ்சளும் ஒரு சைடு வந்து குங்குமமும் வச்சுருக்கிறேன். அப்புறம் ரெண்டு சைடும் பூ வச்சுட்டு நடுப்புற பார்த்தீங்க அப்படின்னாலும் எப்போதும் பூ வைப்பேன். அந்த மாதிரி நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் எப்படிலாம் நீங்கள் செய்வீங்களோ அதில் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாத கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் நான் அன்றைக்கி கோலம் போட்டிருந்தேன். கோலம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிட்டு வாசல்லேருந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருக்கிறேன். நம்ம வந்து எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம நிலைவாசலை வந்து அழகுபடுத்தலாம். இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணுங்கிறது இல்லாமல் சாதாரணமாக நீங்கள் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு கூட நீங்கள் நிலைவாசல் பூஜை பண்ணலாம். நிலைவாசல் அந்த சைடு பார்த்திங்கன்னா பூ கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இந்த நெல்மணி தோரணம் எல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ நிலைவாசல்லேருந்து உள்ளார வரோம் இல்லையா, நம்ம வீட்டு உள்ளார சைடு பார்த்திங்க அப்படின்னா கிரகலட்சுமி ஃபோட்டோ நான் வந்து மாட்டியிருப்பேன். அதையும் எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம நிலைவாசல் பூஜை பண் எப்போ பண்ணாலும் இந்த கிரகலட்சுமியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு புதுசாக பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை பண்ணணும். இந்த ஃபோட்டோ வந்து எல்லாருமே இந்த நிலைவாசலுக்கு உள்பக்கம் வர மாதிரி மாட்டுறது ரொம்ப நல்லது.
வாசலில் பூ உருளியும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். வேப்பலை கிடச்சிச்சு அப்படின்னா நான் வைப்பேன். அதே மாதிரி நான் இப்போயும் வேப்பலை கொஞ்சம் கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து வாசலில் விளக்கேற்றிட்டு பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றிட்டு அன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சாமிங்க சாமிங்க எல்லா சிலைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு இந்த சாமி எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணிவிட்டு உள்ளாரையும் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் அன்றைக்கி மகாலட்சுமி பூஜை எல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் அதெல்லாம் நான் வீடியோ எடுத்து நான் போடலை. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது. அதனால் நான் இதெல்லாம் ஷேர் பண்ணால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் இல்லையா. இப்போ நான் வந்து இங்கே நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா பாயசம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நாட்டு சர்க்கரை போட்டு பாயசம், வெத்தலை பாக்கு பூ வச்சுட்டு தண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைலாம் காட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம வந்து உட்காந்து தான் பூஜை பண்ணணும். உட்காந்து நம்மளோட குலதெய்வத்தோட மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரோட மந்திரம் சொல்லி உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அதுக்கு தக்கனவாறு நீங்கள் இத்தனை வாட்டின்னு கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு தடவை சொல்ல நேரம் இருந்துச்சு அப்படின்னா சொல்லி நீங்கள் வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஏழு வாட்டி பதினோரு வாட்டி அப்படின்னு நான் செய்யலாம். நான் கூட பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து ஏழு வாட்டி தான் ஒவ்வொரு மந்திரமும் சொல்லி நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். எங்களோட குலதெய்வம் மகாலட்சுமி தாயாரோட மந்திரம் இது எல்லாம் சொல்லி கொஞ்சம் பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த சிம்பிளாக பார்த்தீங்க அப்படின்னா தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு உள்ளாரையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டு இடத்துலையும் ரெண்டு நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அன்றைக்கி உள்ள இதுக்கு இங்கே வந்து தனியாக நம்ம வந்து நீர் மாற்றிட்டு நெய்வேத்தியெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளார போய் அங்கேயும் பூஜை பண்ணிவிட்டு எல்லாமே நான் அன்றைக்கி ரெடி பண்ணேன். இப்படி தான் நான் வந்து ஒரே நாளில் நம்ம ரெண்டு மூணு பூஜை வச்சுருக்குறோம் அப்படின்னா செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நம்ம வந்து டயத்தை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் வந்து இந்தந்த டயத்துக்குள்ளார இவ்வளோ இவ்வளோ நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா ஒரே நாளில் எத்தனை பூஜை வேணாலும் நம்ம பண்ணலாம். இப்போ நெய் ஆரத்திலாம் காட்டுறேன், சாம்பிராணியும் காட்டியாச்சு. அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த கிரகலட்சுமி அம்மாவுக்கும் பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே டெய்லி காட்டுறது தான், இப்போயும் நம்ம காட்டணும். அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு நெய்வேத்தியம் வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டேன். இந்த பூஜையை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான பூஜை தான். ஆனால் எல்லாருமே செய்யலாம். செஞ்சுங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம உள்ளார வந்து நீர் மாற்றும் போது வேறு தண்ணி வச்சு நம்ம நீர் மாற்றிக்கணும். நம்ம உள்ளார தனியாக தான் நம்ம வந்து பிரசாதம் வச்சுருப்போம். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.